உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் உத்தரவின்படி கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னை மாதவரம் தபால் பெட்டி அருகில் மாதவரம் தெற்கு பகுதி சார்பில் திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்ட செயலாளர் எம் எல் பிரபு, மாவட்ட இணைச் செயலாளர் மாதவரம் டி விஜய் இளங்கோ அவர்களின் தலைமையில் மாதவரம் புனித செபஸ்தியார் தேவாலயத்தின் எழுபத்து மூன்றாம் ஆண்டு தேர் திருவிழாவை முன்னிட்டு ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் தென்மேற்கு பொறுப்பாளர்கள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தளபதி பேரை கேட்டு தமிழகம் நடுங்குது. தவறுகள் ஓடிக்கிட தனிப்படை கிளம்புது. அண்ணா என்றழைத்தோம் பாச தளபதியே, சொன்னால் உயிர் கொடுப்போம் எங்கள் குணநிதியே. கொண்டாடுறோம் உன்னை கொண்டாடுவோம் வாரியா. அடிதடி நடக்குது. தளபதி தளபதி தான் இவன், தனி ஒரு அதிபதிதான். நடக்கட்டும் பல சதிதான், அதை தடுத்திடும் இவன் மதிதான். தளபதி தளபதி தான் இவன், தனி ஒரு அதிபதிதான். நடக்கட்டும் பல சதிதான், அதை தடுத்திடும் இவன் மதிதான். அடிதடி நடக்குது, அங்க இங்க வெடிக்குது. தளபதி பேரை கேட்டு தமிழகம் நடுங்குது. தளபதி பேரை கேட்டு தமிழகம் நடுங்குது. தவறுகள் ஓடிக்கிட தனிப்படை கிளம்புது. அண்ணா என்றழைத்தோம் பாச தளபதியே, சொன்னால் உயிர் கொடுப்போம் எங்கள் குணநிதியே. கொண்டாடுறோம் உன்னை கொண்டாடுவோம் வாரியா. அடிதடி நடக்குது. தளபதி தளபதி தான் இவன், தனி ஒரு அதிபதிதான். நடக்கட்டும் பல சதிதான், அதை தடுத்திடும் இவன் மதிதான். தளபதி தளபதி தான் இவன், தனி ஒரு அதிபதிதான். நடக்கட்டும் பல சதிதான், அதை தடுத்திடும் இவன் மதிதான். அடிதடி நடக்குது, அங்க இங்க வெடிக்குது.